டெல்லி நோக்கி ரயிலில் சென்று கொண்டிருந்த விவசாயிகளை மத்திய பிரதேச போலீசார் போபாலில் தடுத்து நிறுத்தி கைது செய்திருக்கின்றனர். ஒன்றிய அரசுக்கு எதிராக டெல்லியில் நாளை நடைபெறும் முற்றுகை போராட்டத்தில் பங்கேற்க 20,000 விவசாயிகள் ஆயத்தமாகியிருந்தனர். இந்நிலையில் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அது குறைந்தபட்ச ஆதரவு விலை கோரி நாளை டெல்லி முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதாக விவசாயிகள் அறிவித்துள்ளனர். இந்த நிலையில்தான் கர்நாடகா மாநிலத்திலிருந்து டெல்லிக்கு சென்ற விவசாயிகளை தற்போது மத்திய பிரதேச போலீசார் போபாலில் கைது செய்திருக்கிறார்கள். ரயிலில் சென்று கொண்டிருந்த விவசாயிகளை தடுத்து நிறுத்தி தற்போது கைது செய்திருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகளுடைய மொபைல் போன்கள் எல்லாம் பறிக்கப்பட்டுள்ளதாக சில விவசாயிகள் எதிர்ப்பு தெரிவித்த போது அவர்கள் தாக்கப்பட்டதாகவும் விவசாயிகள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். பல மாநிலங்களிலிருந்து தற்போது விவசாயிகள் டிராக்டர்களிலும் பேருந்துகளிலும் அதே போன்று ரயில் உள்ளிட்ட மார்க்கங்கள் வழியாகவும் டெல்லிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனை தடுப்பதற்காக பல இடங்களில் பாஜக அரசு தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது ரயிலிலும் கடுமையான சோதனைகள் நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அப்படி நேற்று இரவு கர்நாடகா மாநிலத்திலிருந்து டெல்லிக்கு சென்று கொண்டிருந்த விவசாயிகளை போபாலில் தடுத்து நிறுத்தி பாஜக ஆளக்கூடிய மத்திய பிரதேச போலீசார் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, பல இடங்களிலும் பல தடுப்புகளை ஏற்படுத்தி விவசாயிகளை டெல்லிக்கு செல்ல விடாமல் தடுக்கும் பணியை பல மாநிலங்களில் செய்து வருகிறார்கள். குறிப்பாக பஞ்சாப் மாநிலத்திலிருந்தான் அதிக விவசாயிகள் கடந்த முறை டெல்லியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார்கள். ஆகவே பஞ்சாப் விவசாயிகளை எக்காரணம் கொண்டும் ஹரியானா மாநிலம் தாண்டி டெல்லிக்கு விடக்கூடாது என்பதில் ஹரியானா மாநிலமும் தற்போது உறுதியாக இருக்கிறது. பல இடங்களில் தடுப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆனாலும் பஞ்சாப் ஹரியானா எல்லையில் சில இடங்களில் தற்போது போலீஸ் தடுப்புகளையும் தாண்டி விவசாயிகள் டிராக்டர்களில் டெல்லி நோக்கி முன்னேறி வருவதாக விவசாயிகள் தரப்பில் கூறப்படுகிறது. நாளை இந்த போராட்டம் நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் டெல்லி ஹரியானா, அதே போன்று ஹரியானா டெல்லி, உத்தரப்பிரதேசம் டெல்லி எல்லைகள் முழுமையாக சீல் வைக்கப்பட்டுள்ளன. டெல்லியில் ஒரு மாதத்திற்கு 144 தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று ஹரியானா மாநிலத்தில் ஒரு வாரத்திற்கு 7 மாவட்டங்களில் மொபைல் இணையதள சேவைக்கு தடை விதித்திருக்கிறார்கள். தற்போது சண்டிகரில் 2 மாதத்திற்கு 144 தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்த முறை விவசாயிகள் டெல்லிக்குள் நுழையாதபடி தடுக்கிறதற்காக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களான ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் முனைப்பு காட்டி வருகிறது. எந்த வகையிலும் டெல்லிக்குள் விவசாயிகளை விடக்கூடாது என்று அவர்கள் கூறி வருகிறார்கள். ஆனால் விவசாயிகள் ஆயிரக்கணக்கான டிராக்டர்களில் தற்போது டெல்லி நோக்கி முன்னேறி வருவதாக பஞ்சாப் மாநிலத்திலிருந்துள்ள விவசாயிகளும் ஹரியானா விவசாயிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். 225 விவசாயிகள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற அளவுக்கு இந்த போராட்டத்தை எடுத்து செல்வதற்காக தற்போது விவசாயிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்கு தற்போது காங்கிரஸ் கட்சியும் பெரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறது. விவசாயிகளை தடுப்பதற்காக சாலைகளில் ஆணி அடிக்கும் செயலை அரசு செய்து வருவதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. இதுவரை MSP வழங்குவதாக அறிவித்து 2 ஆண்டுகள் ஆனாலும் அது தொடர்பாக ஒரு அறிவு கூட இதுவரை விடவில்லை, எந்த நடவடிக்கையும் தொடர்ந்து எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை காங்கிரஸ் முன்வைத்திருக்கிறது. ஆகவே நாளை நடைபெறக்கூடிய இந்த விவசாயிகள் போராட்டத்தை வெற்றிகரமாக மேற்கொள்வதற்காக பல மாநிலங்களை சேர்ந்த விவசாயிகள் டெல்லிக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் தற்போது போலீசார் இறங்கியிருக்கிறார்கள். சந்தியா.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.